மரண பயத்தை காட்டிட்டியே பரமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இன்னைக்கு கடைசி வரைக்கும் அமெரிக்கா பீதியை கிளப்பி விட்டுட்டாங்கங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 194 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் டஃப்பான டார்கெட்பா, சவுத் ஆப்பிரிக்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை அசால்ட்டாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. அமெரிக்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஸ்டீவன் டெய்லரும் ஆண்ட்ரஸ் ஜோஸும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இதனால 3 ஓவர்ல 30 ரன் வரைக்கும் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்க்கும்போது இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா பவர் பிளேலே அதிக ரன் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க வந்து அமெரிக்கா கேமானா ரபாடா வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஸ்டீவன் டெய்லரை வந்து தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து நிதிஷ்குமார் வந்து அப்பதான் செட் ஆகி சிக்ஸ் எல்லாம் அடிச்சு கொஞ்சம் இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாருங்க. அவரோட விக்கெட்டே வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அமெரிக்காவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஆரன் ஜான்ஸ் மேலதான் வந்து இருந்துச்சு. இவர் எப்படியாவது நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருவாரு, கடைசி வரைக்கும் நின்றுவார் நினைக்கும் போது இவர் என்னன்னா கேசவ மகாராஜோட பால்ல டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்ஸும் வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால வந்து 76 ரன்னுக்கே அமெரிக்கா 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனிமேல் யாருப்பா அமெரிக்காக்காண்டி வந்து விளையாட போறா, அவ்வளவுதான், இன்னைக்கு மேட்ச்ல அமெரிக்கா வேகமா ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஆண்ட்ரஸ் ஜோஸும் ஹெர்மித் சிங்கும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமா வந்து பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. அது ஹெர்மித் சிங்லாம் வந்து இன்னைக்கு பவுலிங்ல தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு பார்த்தா பேட்டிங்லேயே வந்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. ஆண்ட்ரஸ் ஜோஸ் ஒரு பக்கம் வெளுக்க, இவர் ஒரு பக்கம் வெளுக்கன்னு சொல்லி ஒரு கட்டத்துல அமெரிக்கா மேட்சை வின் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு நிலைமை தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா கடைசி 2 ஓவர்ல வந்து 28 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்பதான் ரெண்டு பேரும் சேர்ந்து அழகா சிக்ஸா வந்து அடிச்சாங்க. சரி இன்னும் 2-3 சிக்ஸ் அடிச்சா ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆவலா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் வந்து ஒய்டா போட்டுட்டு இருந்த ரபாடா வந்து திடுதிப்புன்னு 19வது ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்லே வந்து ஹெர்மித் சிங்கை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கடைசி ஓவர்ல அமெரிக்காவுக்கு 26 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து அவங்களால இந்த ரன்னை வந்து சேஸ் பண்ண முடியல. இதனால சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை 18 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்சம் விட்டுருந்தா இந்த மேட்சை வந்து தோத்துருப்பாங்கங்க. 19வது ஓவர்ல வந்து ரபாடா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணனாலதான் இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கானால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா கொஞ்சம் விட்டுருந்தா அமெரிக்கா வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட சோழி முடிச்சு விட்டுருப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல தோத்தாலும் அவங்கள வந்து பாராட்டியே ஆணுங்க. ஏன்னா இந்த T20 world கப்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து அமெரிக்கா வந்து விளையாடுறாங்க. ஆனா அவங்க விளையாடுற ஸ்டைலெல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே டவுட்டா வந்து இருக்கு. அந்த அளவுக்கு வேற லெவல் பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும் சரி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுல வந்து ஆண்ட்ரஸ் ஜோஸ் வந்து இன்னைக்கு மனுஷன் பட்டையை கிளப்பிட்டாருங்க. 80 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு.
இன்னும் கொஞ்சம் வந்து எஃபோர்ட் போட்டிருந்தாங்க அப்படின்னா அமெரிக்கா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு சவுத் ஆப்பிரிக்காவோட சோழியை வந்து முடிச்சு விட்டுருப்பாங்க. எது எப்படியோ இன்னைக்கு தாங்க T20 world cup வந்து கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருந்துச்சு. கடைசி ஓவர் வரைக்கும் கொஞ்சம் வந்து மேட்ச் போனனால ஓரளவுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருந்துச்சு. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்ல லோ ஸ்கோரிங் மேட்சாக வந்திருந்தனால பார்க்கறதுக்கே பயங்கர போர் அடிச்சிச்சுங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச் எல்லாம் இதே மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.